இப்ப புரிஞ்சுக்க எதுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டதுன்னு. எந்த சாதி இழிவை சுமத்தி எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. படிக்க கூடாதுன்னா படித்தால் நீ நல்ல செய்திகளை கேட்டா, வேதம் படிக்கும் போது கேட்டினா காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்தணும்னா, நீ படிச்சிட்டினா படிச்சுட்டு வேலைக்கு போக கூடாது. செருப்பு தைக்கிற மயன் செருப்பு தான் தைக்கணும், துணி வெளுக்கிற மயன் துணி தான் வெளுக்கணும், பானை செய்கிற மயன் பானை தான் செய்யணும், பணம் ஏறுற மயன் பணம் தான் ஏறணும். இதெல்லாம் என்ன குலக்கு இதைத்தான் செய்யணும், மாற்றி செய்யக்கூடாது. மீறி நீ படிச்சு வேலைக்கு வரணும்னு நினைத்தால் அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் வௌவால் முகம் கொண்ட மைத்ராச ஜோதிகன் என்கிற பேயாக பிறப்பாய். மனு தர்மம் எழுதி வச்சிருக்கு. எதுக்கு மனு தர்மத்தை எதுக்குற? இதுக்கு தான் எதிர்க்கிற. வவ்வாலை பார்த்திருக்கியா? ஒரு கோரமா இருக்கும் அந்த முகம். அந்த முகம் கொண்ட மைத்ராச ஜோதிகன் என்கிற பேயா பிறப்பாயின்னு. இப்ப நம்ம முன்னோர்கள் வராங்கடா, அது ஒருத்தன் இல்லை, Marx, Lenin, Engels, Ingersoll, Ambedkar, Buddhan, Phule எல்லாம் வாரான். கிளம்பி பெரிய அறிஞன்லாம் வாரான். ஏய் செத்த பிறகு நாயா போ பேயா போ, இப்ப படிச்சு மனுஷனா போனா இதான்டா கதை. அதை எல்லாரும் பேசுறான். படிக்காத ஒருத்தன் வந்தான், நம்ம தாத்தா காமராஜ் தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சான். இவன் வந்தான் தெருவுக்கு தெரு குடிப்பவன் கட்டி குடிக்க வச்சான். ரெண்டும் தாண்டா இது. இப்ப புரியுதா எதுக்கு இடஒதுக்கீடுன்னு? பொருளாதார அளவுகோல் மாறிவிடும், ஏழை பணக்காரன் ஆகிவிடலாம். ஆனால் எந்த உயரத்திற்கு போனாலும் நான் தாழ்ந்தவன் தாழ்ந்தவன் தான். இங்க பாரு, குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீதியில நின்று ஒருத்தன் கீழே விழுந்து வேட்டி சட்டையெல்லாம் உறிஞ்சி விழுந்து பிறண்டாலும் அவன் உயர் சாதி உயர் சாதியா இருக்கான். நான் குடிக்க மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன், ஊழல் லஞ்சம் பெற மாட்டேன், ஒழுக்கமா இருப்பேன். இதை தாண்டா அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. மனிதனின் செயல்பாடு பண்புகளில் இருந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிரி, யார் சிறந்தவன் சிறப்பில்லாதவன் என்று பிரிங்கிறாரு. நான் கல்வி கற்றிருக்கிறேன், ஒழுக்கமானவன், உண்மை பேசுவேன், நேர்மையா இருப்பேன், பொய் பேச மாட்டேன், களவு செய்ய மாட்டேன், பிறர்மனை நோக்க மாட்டேன், ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன், மது அருந்த மாட்டேன், மானுட குலம் ஒழுக்க விதிகளுக்கு வைத்திருக்கிறபடி நான் வாழ்றேன். அப்படின்னா இவன் யார்? இவன் தாண்டா உயர்குடி பிறந்தோன், நற்குடி மகன், இவன் தான் உயர்ந்தவன். இது எல்லாம் செய்வேன். பத்து பொண்டாட்டி கட்டுவேன், அஞ்சு பொண்டாட்டி வைப்பேன், வப்பாட்டி மகனுக்கெல்லாம் பதவி கொடுப்பேன், கோடி கோடியா கொள்ளையடிப்பேன், ஊரை சுரண்டி கொழுப்பேன். இவன் தாண்டா அயோக்கிய பையன், இழிசாதி ஈன மகன். நீ இவனை கொண்டாடிட்டு அவனை தாழ்ந்தவங்கிற எப்படி இருக்கு?
சாதியை கடந்து நீ சாதி பார்க்கிற, நாங்க அதை விட்டுட்டு எதையாவது சாதிக்க பார்க்கிறோம். இது ரெண்டு தான் இருக்கிற வேறுபாடு. நீ மதம்ங்கிற, அதை கடந்து நாங்க மனிதம்தான் புனிதம்ங்கிறோம். இதுதான் கோட்பாடு. அதனாலதான் அண்ணன் என்ன சொன்னேன், சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டோம் என்று நான் சொன்னதற்கு காரணம் அதுதான். இப்பவும் சொல்றேன், மறுபடியும் தேர்தலில் நிற்பேன். இந்த செந்துறையில் வாழ்கிற மக்கள், அரியலூர் மாவட்ட மக்கள், ஜெயங்கொண்டத்தில் அல்லது குன்னத்தில் இல்லை இந்த பெரம்பலூர்ல நிற்கிற மக்கள், இருக்கிற மக்கள், மறுபடியும் இந்த பிள்ளைகளுக்கு சாதி பார்த்து போற்றாதீங்க. நாங்கள் தமிழர்கள், தமிழ்தாயின் பிள்ளைகள், உங்கள் மக்கள், உங்கள் பிள்ளைகள், உங்களுக்காக வந்திருக்கிறோம் என்ற உணர்வு, அந்த உறவு, அந்த சிந்தனை இருந்தால் எங்களுக்கு வாக்கு தாருங்கள். அப்ப சாதியே இல்லையா Seeman? இருக்கிறது. எனக்கும் சாதி இருக்கு, உங்களுக்கும் சாதி இருக்கு. என்ன சாதி? என் செய்ய நினைத்தாய் விதியே விதியே, என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதியை என்று பெரும்பாவளன் பாட்டன் பாரதி பாடிய தமிழ் சாதி நம் சாதி என்று உறக்கச் சொல். எங்கள் சாதி தமிழ் சாதி. நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள். என் மொழி ஒன்று, அவன் மொழி ஒன்று. என் உணர்வு, என் மொழி, என் கலை, என் இலக்கியம், என் பண்பாடு, என் இறை எல்லாம் ஒன்று. அவனும் நானும் ஒன்று. யாரு மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்றுதான். ஆக மொத்தம் நீயும் நானும் பத்து மாதம்தான். இதுதான் நாம் ஏற்றுக்கொண்டு இயங்க வேண்டிய தத்துவம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதியை நிலைநாட்டினா நிலைநாட்ட மாட்டார்கள். அதற்காக வேணும் அன்னை தமிழ் சமூகம் அரியணை ஏற வேண்டும். தமிழ் வாழ வேண்டும் என்றால் தமிழன் ஆள வேண்டும் என்கிற புரிதல் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு இருக்க வேண்டும்.